இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப டேஸ்டியான சத்தான ஸ்வீட் பீட்ரூட் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பீட்ரூட் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இப்படி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக அண்ட் சிம்பிளாக பீட்ரூட் ஸ்வீட் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன் நான். அதை கழுவிட்டு மேல் தோல்லாம் சீவிக்கலாம். சீவி சீவிட்டு நம்ம துருவுறதில் கேரட் துருவுறதில் கொஞ்சம் பெரிய இதில் துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடிசாக துருவாமல் கொஞ்சம் பெருசாக துருவி எடுத்துக்கலாம். இது வந்து கப்பில் அளந்தால் ஒரு கப்பு வருது, அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு முந்திரி பாதாமியும் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் வேறு எதாவது நட்ஸ் இருந்தாலும் வறுத்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேறு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம துருவி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யில் வதக்கிக்கலாம். இப்போ பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். லைட்டாக நெய்யில் வதக்கிவிட்டு பால் ஒரு டம்ளர் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு நல்லா பால் சுண்டுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து பால்லாம் சுண்டி நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு ஆறு பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். அஞ்சு டு ஆறு பேரிச்சம்பழம் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்து நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாம். வேறு கப்புக்கு மாற்றிக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை, பீட்ரூட் விழுதை அந்த நெய்யிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா அந்த தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு சுண்டி நல்லா திக்காகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிக்கும்.
நல்லா திக்காக வரணும். இப்போ இதோட நான் ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்தனால கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும். சர்க்கரை கரைஞ்சி மறுபடியும் திக்காகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் ஸ்டவ்வில் வச்சு. நல்லா இந்த மாதிரி கொதித்து திக்காகி வரணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இன்னும் நல்லா திக்காகி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம இதை வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய பீட்ரூட் ஸ்வீட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா கலராகவும் இருக்குது, சூப்பராக வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதோடு நம்ம எல்லா பழங்களும் சேர்த்துக்கலாம், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.